அனைவருக்கும் வணக்கம். இது ஆதினி உலகம். நான் ஆதினி. கதை வாசிக்கும் நேரம். இன்று நாம் வாசிக்க இருக்கும் கதை சிங்கமும் நரியும். அந்த காட்டின் அரசனான சிங்கத்திற்கு வயதாகிவிட்டது. எனவே வேட்டைக்கு செல்ல முடியவில்லை. தன் குகையிலே அடைந்து கிடந்தது. ஆனாலும் பசி வயிற்றை கிள்ளியது. அந்த சமயத்தில் ஒரு நரி அந்த பக்கமாய் சென்றது. சிங்கம் அதை கூப்பிட்டது. வணக்கம் ராஜா, என்ன விஷயமா என்னை கூப்பிட்டீங்க என்றது நரி. நீ ஒருத்தன்தான் என்னை ராஜாவா மதிக்கிற. எனக்கு ஒரு வாரமாக உடம்பு சரியில்லை, என்னை யாருமே வந்து பார்க்கலை என்றது சிங்கம். அப்படி இல்லை ராஜா, உங்களுக்கும் உடம்பு சரியில்லைங்கிற விஷயம் யாருக்குமே தெரியாது. அதனால் வந்து பார்க்காம இருக்கலாம். நீ போய் எல்லாருக்கும் சொல்லி ஒவ்வொருத்தராக வந்து என்னை பார்க்க சொல்லு என்றது சிங்கம். சிங்கம் சொன்னதை நம்பிய நரியும் காட்டில் எதிரில் பட்ட அனைவரிடமும் சிங்கராஜாவுக்கு உடம்பு சரியில்லை என்ற விஷயத்தை சொன்னது. இதை கேட்ட சக விலங்குகள் தங்கள் ராஜாவிற்கு உடல்நிலை சரியில்லை என்பதை நினைத்து கவலைப்பட ஆரம்பித்தன. ஒவ்வொருவராய் சிங்கத்தை பார்க்க சென்றன. தன்னை பார்க்க வந்த விலங்குகளை சிங்கம் இருந்த இடத்திலிருந்தே கொன்று கொன்று சாப்பிட்டு நிம்மதியாக இருந்தது. சில நாட்கள் கழித்து நரி அந்த பக்கமாய் சென்றது. என்ன ராஜா, எல்லாரும் வந்து உங்களை பார்த்தாங்களா என்றது. யாருமே வந்து என்னை பார்க்கலை என்று சிங்கம் வருத்தப்படுவது போல் பேசி நடித்தது. அப்போதுதான் நரி அதை கவனித்தது. விலங்குகளின் காலடி தடங்கள் குகையை நோக்கி மட்டுமே இருந்தது. திரும்பி வந்ததற்கான அடையாளம் இல்லை. ஆக உள்ளே சென்ற விலங்குகள் திரும்பி வெளியே வரவே இல்லை. உள்ளே சென்ற விலங்குகளை சிங்கம் கொன்று சாப்பிட்டிருக்கிறது என்று நரி புரிந்து கொண்டது. நரி, நீயாவது என்னை வந்து பார்த்துட்டு போகக்கூடாதா என்றது சிங்கம். எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அப்புறமா வந்து உங்களை பார்க்கிறேன் என்று சொல்லி நரி ஓட்டம் பிடித்து தன்னை காப்பாற்றி கொண்டது. நன்றி.